தூத்துக்குடியில் இன்று பெண்கள் பாதுகாப்பு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது.
கொடுமைகள் நடக்காமல் இருப்பதற்கு, நடக்கவே கூடாது. இப்படிப்பட்ட கொடுமைகள் அது வந்து கல்வி சாலைகளில் நடந்தாலும் சரி, அலுவலகத்தில் நடந்தாலும் சரி, பொது வெளியில் நடந்தாலும் சரி, கழனி காடுகளில் நடந்தாலும் சரி, இப்படிப்பட்ட வன்கொடுமைகள் நடக்கவே கூடாது. அதை நடக்காமல் தடுப்பதற்கு என்னென்ன யுக்திகளை, என்னென்ன திட்டங்களை நாம் மேற்கொள்ளலாம் என்பதை பற்றி பெண்களாகிய நாம் ஒன்று கூடி ஆலோசித்து ஒரு முடிவெடுத்து திட்டங்கள் தீட்டி, அந்த திட்டங்கள் எந்த எதற்கான திட்டங்கள், பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடக்கவே கூடாது. நீங்க சொன்னீங்கல்ல, போதையினாலதான் நிறைய பெண்கள், அந்த போதைப் பொருள் விற்பனை தடுக்க வேண்டும், நடக்கவே கூடாது. பள்ளிக்கூடத்துல சுத்தி சுத்தி, ஆபீஸை சுத்தி சுத்தி, மெரினாவை சுத்தி சுத்தி போதைப் பொருள் விற்கிறத வந்துட்டு அரசாங்கம் நினைச்சா தடுக்க முடியாதா? ஆக இப்படிப்பட்ட குற்றங்கள் நடைபெறவே கூடாது. அதை நடக்காமல் தடுத்து நிறுத்துவதற்கு என்னென்ன வழிவகைகளை இந்த சமுதாயமும் சொன்னாங்களே, அவங்க வந்து பெற்றோர்கள் வந்துட்டு பிள்ளைகளை வளர்க்கும் முறையில் மாற்ற வேண்டும். ஆண் குழந்தை எப்படி வளர்க்கணும், பெண் அப்படிப்பட்டு நடக்காமலே தடுப்பதற்கு என்னென்ன வழிவகைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும், அந்த வழிவகைகள் என்னென்ன திட்டங்கள் வழியாக செயல்படுத்த முடியும் என்று ஆலோசி பெண்களாகிய நாம் ஆலோசி திட்டங்களை தீட்டி அந்த திட்டங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைப்பது. அப்படி ஒப்படைத்து இந்த திட்டங்கள் நீங்கள் செயல்படுத்த வேண்டும், இந்த ஒழுங்காக இது செயல்படுத்தப்படுகிறதா என்பதை பற்றி கண்காணிக்கும் பொறுப்பை பெண்கள் குழுக்களிடமும், பெண்கள் ஆக்டிவிஸ்ட்னு சொல்றோமே, ஒவ்வொரு ஊரிலும் பெண்கள் குழுக்கள் இருக்குது, விமன் ஆக்டிவிஸ்ட் செயல்பாட்டாளர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் அரசாங்கமே அதை கண்காணிக்கும் பொறுப்பை எடுத்துக்கொண்டால் அரசாங்கத்துக்கு சாதகமாகத்தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு நன்றாகவே தெரிகிறது. எனவே பெண்கள், பெண்களை பற்றி ஆர்வமுடையவர்கள், பெண்கள் குழுக்கள், இண்டிவிஜுவல் அந்த இண்டிவிஜுவல் ஆக்டிவிஸ்ட், அவர்கள் கண்காணிக்கும் பொறுப்பை அவர்களிடம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால்தான் இப்படி முடிவே இல்லாது அனுமார் வால் போல நீண்டு கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு எதிரான இந்த வன்முறைகளுக்கு ஒரு முடிவு வரும் என்று யோசித்து தான், சரி நாம் இப்படி யோசித்துக் கொண்டிருக்கிறோம், தமிழ்நாட்டில் உள்ள மற்ற பகுதிகளில் இருக்கின்ற பெண்கள் எப்படி யோசிக்கிறார்கள், எந்த வகையில் அவர்கள் தங்களுடைய ஆதரவை காட்ட இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு பகுதியாக சென்று அவர்களை பெண்களை சந்தித்து அவருடைய கருத்துக்களை கேட்டு அந்த கருத்துக்களை தீர்மானங்களாக்கி ஒரு பெரிய மாநாடு இது வரைக்கும் வந்துட்டு மா பெண்கள் மாநாடு நடந்திருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அருமை தோழியர்களே, ஒரு தனி கட்சி ஒன்று சிபிஎம் நடத்தும், அல்லது சிபிஐ நடத்தும், அல்லது திராவிடர் கழகம் நடத்தும். ஆனால் அனைத்து அது தமிழ்நாடு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற பெண்களை இணைத்து எல்லாரும் சேர்ந்து மெட்ராஸ்க்கு மாத்திரம் நடக்கிறது இல்லை, இது மதுரைக்கு மாத்திரம் நடக்கிறது இல்லை, இது சத்த இது தூத்துக்குடிக்கு மாத்திரம் நடத்துறது இல்லை, இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான ஒரு மாநாடு. இந்த குரல் தமிழ்நாட்டு பெண்களின் குரல், மதுரை பெண்களின் குரல் அல்ல, தூத்துக்குடி பெண்களின் குரல் அல்ல, தமிழ்நாட்டு பெண்களின் குரல் என்பதை அரசாங்கத்திற்கு உணர வைத்து, எப்போ உணர வைக்க முடியும்? ஒருத்தர் ஒரு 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 ராஜலட்சுமி போய் சொன்னா கேட்பாங்களா? இல்லை ஒரு கீதா போய் சொன்னா கேட்பாங்களா? பார், எங்க நாங்கள் இத்தனை பேர், ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர் திரண்டு வந்து சொல்றோம், அதனால நீ செயல்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான். எந்த எதற்காக நிர்பந்தம்? இப்படிப்பட்ட பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் இனிமேல் நடக்கவே கூடாது. நடந்த பின்னால் நாங்கள் பாரு ஒரு அஞ்சு மாசத்துல முடிச்சிட்டோம், ரெண்டு வருஷத்துல முடிச்சிட்டோம், பாரு அவனுக்கு முப்பது வருஷம் தண்டனை கொடுத்துருக்கோம் அப்படின்றது வேற. ஆனால் நம்முடைய கோரிக்கை நடக்கவே கூடாது. அப்படி நடக்கவே கூடாது என்றால் அதுக்கு என்னென்ன செயல்பாடுகளை இந்த சமுதாயமும் குடும்பமும் அரசாங்கமும் மேற்கொள்ள வேண்டும் என்று திட்டங்களை வகுத்து அந்த திட்டங்களை அரசுக்கு கொடுப்பதுதான் இந்த மாநாட்டினுடைய நோக்கம். புரியுதாப்பா? எதுக்காக நம்ம அதுக்காக தான் நாங்கள் வந்துட்டு நிச்சயமா மாநாடு நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக லயோலா காலேஜில் இடத்த ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இடத்த ஃபிக்ஸ் பண்ணிட்டு இப்படி தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று எடுத்துரைத்து, பெண்களே உங்களை நம்பித்தான் நமக்காகத்தான் இந்த மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் கரெக்டாக இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு குறைஞ்சது ஒரு பத்து பேரையாவது ரெப்ரசன்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அப்படி குறைஞ்சது பத்து பேருன்னா யோசிச்சு பாருங்க, இந்த பகுதியிலிருந்து எவ்வளோ பேர் மாநாட்டுக்கு வர முடியும்? நாங்கள் எதிர்பார்ப்பது குறைந்தது ஒரு மூவாயிரம் பேராவது இந்த அரங்கத்தில் கூடியிருந்தால் நாம் எழுப்பும் குரல் எங்க ஒலிக்கும்? சென்னை சென்னை ஜார்ஜ் கோட்டையிலையும் சென்னை டெல்லியில செங்கோட்டையிலும் காதுல விழும். சென்னை ஜார்ஜ் கோட்டையிலையும் டெல்லியிலுடைய செங்கோட்டையிலையும் காதுல விழுற மாதிரி நம்ம உரத்த குரல் எழுப்பி, இதுதான் எங்கள் தேவை. எங்கள் தேவை நீ கொடுக்குற இலவச அதெல்லாம் கிடையாது. எங்களுடைய தேவை இதுதான். எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். பெண்களாகிய எங்களுக்கு என்ன வேணும்? ஜெண்டர் ஜஸ்டிஸ், ஜெண்டர் சமூக நீதி, சமூக நீதி வேண்டும், பாலின பாலின நீதி வேண்டும், எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். அது இது வந்து நீ வந்து தனியா எங்களுக்கு கொடுக்கல. அரசமைப்பு சட்டம் எதை எதையெல்லாம் உறுதி செய்திருக்கிறதோ எல்லாம் we the citizen of India சொல்றதுல, இந்திய குடிமக்களாகிய நாங்கள் எங்களுக்கு நாங்களே ஒரு அரசமைப்பை ஏற்படுத்திக் கொண்டு கொள்ளுகிறோம், அங்க இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அந்த அரசு.